ஏய் அப்பா, என்ன வெயில்! வீட்டுக்குள்ள உட்காந்து ஒரு காய் வெட்ட முடியுதா? அப்படியே வேத ஊத்துது. இப்பதான் சித்திரை மாசம், இன்னும் ரெண்டு மாசம் வெயில் பொழக்க போகுது. எப்படிதான் தாக்கு பிடிக்கிறதோ தெரியல. என்ன சரோஜாக்கா, வெளியே வந்து உட்காந்தாச்சு போல? ஆமா இல்லச்சாக்கா, என்ன செய்ய, வீட்டுக்குள்ள உட்கார முடியல. அதனாலதான் செத்தையே இப்படி மரத்துக்கடியில வந்து காத்து வாங்கலான்ட்டு வந்தேன். ஆமாக்கா, எனக்கு ஒரே புழுக்கம்தான் வீட்டுக்குள்ள. என்ன செய்ய, வேலை செய்யாம இருக்க முடியுமா? நேரத்துக்கு அந்த பிள்ளைகளுக்கு சோறு குழம்பெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். என்ன செய்ய, அந்த கிச்சனுக்குள்ள கடந்து வேத்து ஒழுகிட்டு தான் செய்யணும். நம்ம தலையெழுத்து அப்படி. ம் அதான் உன் மவளுக்கெல்லாம் ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாங்கல்ல, அப்புறம் என்ன கொஞ்சம் நேரம் கழிச்சு செய்ய வேண்டியதானே? ஆமாக்கா, ஸ்கூலெல்லாம் முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் நேரம் கழிச்சு எந்திரிச்சு சோத்தெல்லாம் ஆக்கலாம்னு நினைச்சேன். மறுபடியும் அதே தான் டியூஷன் போறாளாம். பத்தாவது டியூஷன் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி படிக்கிற பிள்ளைய நம்ம ஏன் கெடுக்கணும், சரி போயிட்டு வான்ட்டு சாப்பாடு செஞ்சு கட்டி கொடுத்தேன். ஆமா, அதுவும் நல்லதுன்னு நினைக்கா. வீட்டில் கிடந்தாலுங்கன்னா நம்மளை கத்தி கத்தி உயிரை வாங்குவாளுக. சரி அப்படியாவது போயிட்டு நேரத்தை போகட்டும். ஆமா, வீட்டில் இருந்தா மட்டும் எவன் இவங்களுக்கு வேலை செஞ்சு தர போறா? அதை செய்ய இதை செய்ய நம்ம வாட்டி கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதான். அவளுக்கு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுக்கிட்டு அவளுக்கு வாக்கு அவங்க என்ன செய்யற அளவுல அதை செஞ்சுட்டு தான் இருப்பாளுக. சரி அங்க படிக்கவாது போட்டோம். ஆமா அதை சொல்லுங்க. நம்மளாம் நம்ம அம்மா அப்பாவுக்கு பயந்துக்கிட்ட மாதிரி இப்ப எல்லாம் எவ பயந்துக்கிறா? நீ சொல்றதை சொல்லு, நான் செய்யறதை செஞ்சுட்டு தான் இருப்பேன்ட்டு அவ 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 பாக்கில் இருக்கிறாளுக. நானெல்லாம் இவளுக்கு வயசுல இருக்கும்போது எங்க அம்மாவுக்கு நல்ல சோறு குழம்பெல்லாம் ஆக்கி கொடுத்துருவேன். எங்க அம்மா வாக்கில் சும்மா உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும். இந்த பிள்ளைகளுக்கு வாய் ஏதாவது பழக கொடுக்குறேன்னு சொன்னா கூட நம்ம காது கூட கேட்க மாட்டேங்குதுங்க. சரி போ, எல்லாம் நம்ம தலையெழுத்து. நம்ம இருந்த மாதிரியே இந்த பிள்ளைகளும் இருக்கணும்னு நினைக்க முடியுமா? ஆமா அதை சொல்லு. நம்ம இப்ப புலம்பி மட்டும் என்ன ஆக போகுது? எங்க அம்மா பீடி சுத்துற வேலையை மட்டும் பார்க்கும், மீதி எல்லா வேலையும் நான் பண்ணிடுவேன். எங்க அம்மா அப்போ சிவனேன்னு அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு கம்முன்னு கிடக்கும். இப்போ நான் பெற்றிருக்கிறேனே ரெண்டு, அது நான் இருக்கிறேனா இல்லையான்னு கூட தெரியாது. அது வாட்டுக்கு அது அது ஒரு மூலையில் உட்காந்துட்டு சொல்ல செல்லையே தான் நோண்டிக்கிட்டு இருப்பாளுக. இங்கே எவதான் நல்ல பிள்ளைங்க, என் வீட்லயும் அப்படிதான், அவளும் செல்லையே தான் நோண்டிட்டு கிடப்பா. என்ன செய்ய, படிப்பு கொஞ்சம் நல்லா படிக்கலைன்னு சரி நோண்டிட்டு போறான்னு விட்டுற வேண்டியதுதான். இப்போ ஒன்பதாவது தானக்கா படிக்கிறா. சரி போனா போதும்னு விட்டு வச்சிட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் பத்தாவது போனாதான் நீ இருக்கு, படிக்கலன்னா அப்புறம் வச்சுக்கிறேன் அவளை. என்ன ஒத்த ரோஜா பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போற? என்ன இழிச்சக்கா ரெண்டு பேரும் ஜோடியா வந்து உட்காந்துச்சு போல. ஆமா ஜோடியா உட்காராத, சும்மா பொழுது போகலன்னு வந்தேன், இந்த அக்கா உட்காந்துட்டு இருந்தது. சரி பேசிக்கிட்டு இருக்கலாமேன்னு வந்தேன். வா நீயும் வா உட்காரு. சரோஜக்கா என்ன வெயில் பாத்தீங்களா? ஆமாம்மா, அதான் நானே கொஞ்சம் வெயில்ல தாங்க முடியாம தான் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன். என்ன வெயில், நம்ம தான் எங்கள் வீட்டுக்குள்ளே வெயில் தாங்க முடியாமல் வெளியில வந்து நொந்து வெந்துட்டு கிடக்குறோம். ஒரு ஒருத்தரையும் ஏசியை மாட்டி வாங்கி மாட்டிக்கிட்டு ஜாலியாக படுத்து கிடக்குறாளுக. அதுக்கு என்ன செய்ய ஒருத்தர் வச்சா அவ அவ தலையில கொடுத்து வச்சிருக்குது, அவ அவ ஏசியை மாட்டிட்டு இருக்கா. நம்ம இத்தனை வருஷம் காலத்தை கழிச்சோம், இனியும் அப்படியே கழிக்க வேண்டியதான். அப்படிலாம் இல்லைக்கா, இந்த chinnaponnu வீட்டில் ஏசியெல்லாம் மாட்டியிருக்காங்க. சரி அவ வீட்டில் ஏசி மாட்டியிருக்காங்களே, கொஞ்சம் போய் கொஞ்ச நேரம் போய் பேசிட்டு இருந்தோம்னா அப்படியே காற்று வாங்கின மாதிரியும் ஆச்சு, குளு குளுன்னு அவள்கிட்ட பேசின மாதிரியும் ஆச்சுன்னு போனோம்னா அவள் எங்கே தெரியுமா மாட்டியிருக்கா? கரெக்டாக அவள் படுத்து உறங்குற ரூமில் போய் மாட்டியிருக்கா. காலில் கீழே மாட்டியிருந்தா போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வரலாமேன்னு நினச்சேன்.
அது எப்படி நமக்காண்டியெல்லாம் ஹால்லெல்லாம் போடுவாங்க. அவங்கவுங்க அவங்க அவங்க இஷ்டத்துக்கு எங்கே போடணுமோ அங்கே தான் போடுவாங்க. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு மாற்றி போடுவாங்களா? நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே வேக்குதா, மரத்தடியில் வந்து கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு அப்படியே போய் மறுபடியும் வேலை செய்ய வேண்டியதுதான். அது நம்ம தலையெழுத்து, அவ்வளவுதான், மாற்ற முடியாது. அதை வச்சுக்கிட்டு காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். ஆமாக்கா, அதை சொல்லுங்க. என்ன இழிச்சக்கா, பிள்ளைகளுக்கு பரீட்சையெல்லாம் முடிஞ்சா? ஆமாடி முடிஞ்சுச்சு, பரீட்சையெல்லாம் முடிஞ்சிருச்சு. என்னமோ ஸ்பெஷல் கிளாஸ் போகிறேன்ட்டு டியூஷன்லாம் போகிறேன்ட்டு போகிறேன்னா சரி போன்ட்டு நானும் அனுப்பி வச்சிட்டேன்.
என்ன சரோஜாக்கா, இளிச்சக்கா, பத்ரோஜா எல்லாரும் குரூப்பாக உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க போல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
வா chinnaponnu, வீட்டுக்குள்ளே காற்றே வரல. சரி அப்படியே குழு காற்று வாங்கிட்டு வரலான்ட்டு அப்படியே மரத்தக்கடியில் வந்தோம். வா வந்து உட்காரு வா.
ஆமாக்கா, வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
உனக்கு என்ன கவலை வெயிலை பற்றி? உன் வீட்டில் தான் ஏசியெல்லாம் மாட்டிருக்கீங்களே, அங்கேயே குளு குளுன்னு இருக்க வேண்டியதானே?
என்ன சரோஜா, நாங்கள் ஏசி போட்டது உனக்கு தான் ரொம்ப குளு குளுன்னு இருக்கும் போல. வெளியில தெரியுது பார்த்தாவே.
இப்படியெல்லாம் பேசாத chinnaponnu, நான் சும்மா நக்கலுக்கு கிண்டலுக்கு தான் பேசினேன் பார்த்துக்கோ. அதுக்குன்னு நீ என்ன குளு குளுன்னு இருக்குதுங்கிற? என்னை பார்த்தா உன்னைய பார்த்து பொறாமப்படுற மாதிரி இருக்கா? ஏன் உங்கள் வீட்டில் மட்டும்தான் ஏசி வாங்குவீங்களோ? நாங்களாம் ஏசியெல்லாம் வாங்க மாட்டோமோ?
ஏ ஒத்தரோஜா, நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன். நீ ஏன் இப்படி சீரியஸாக எடுத்துக்கிற? என்னக்கா எல்லாரும் இருக்கிறீங்க, புஷ்பக்காவை மட்டும் காணோம்.
தெரியலம்மா, நானே எதிர்ச்சியாக தான் வந்து உக்காந்தேன். அப்புறம் தான் ஒரு ஒருத்தராக வந்தாங்க. சரி பொழுது போகலையே காற்று வாங்கலாமேன்னு மரத்துக்கடியில் வந்தேன். நானே சும்மா எதிர்ச்சியாக தான் வந்தேன் பார்த்துக்க. எனக்கு தெரியல அவள் என்ன பண்ணுறான்னு. சரிம்மா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நானும் போய் இனி வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். சரி கிளம்புறேன் நானும்.
ஏக்கா இருங்கக்கா, இப்போதான் நானே வந்தேன். இவ்வளோ நேரம் நீங்களும் உட்காந்துட்டு இருந்தீங்க. நான் இப்போ தான் நான் வந்தேன். நான் வந்தோடனே எல்லாம் போகிறேங்கிறீங்க. இருங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே பேசிட்டு போவோம். மணி இப்போ ரெண்டு தானக்கா ஆகுது. இருங்க, எல்லாம் பொங்கிலாம் சாப்பிட்டு தானே வந்திருப்பீங்க. இருங்க, ஒரு நாலு மணி வரைக்கும் உட்காந்து பேசிட்டு போவோம்.
இல்லைம்மா, நான் எல்லாத்துக்கும் முன்னாடி முதல்ல வந்துட்டேன் பார்த்துக்க. இப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க, நீயும் இப்போ வந்த. நீ வேணா இவங்க கூட உட்காந்து பேசிட்டு இரு. நான் வேணா போய் வேலை இருக்கு, நான் போய் வேலை செய்கிறேன்.
ஏக்கா, நம்ம எல்லாருமே சேர்ந்து அப்படியே சாயந்தரமும் ஒரு பஸ்ஸில் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோமா?
ஏண்டி இங்கேயே வேலை முடியாமல் கிடக்கு, இதில் எங்கே ஏறிட்டு அலைய சொல்கிற?
அதுக்கு இல்லைக்கா, பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாங்கல்ல, பாவம் அதுங்களும் எவ்வளோ நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே சில நோண்டிகிட்டே கிடக்குங்க. அதுதான் நம்மளுக்குன்னே கவர்மெண்ட் விட்டுருக்குதுல ஃப்ரீ பஸ்ஸு, அதில் ஏறி போயிட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வருவோம். இப்போ என்ன
அது நான் வீட்டில் கேட்கணும் chinnaponnu, வீட்டில் கேட்டுட்டு வேணா நான் சொல்கிறேன்.
இளிச்சக்கா, நீங்கள் வரீங்களா?
நானும் வீட்டில் கேட்டுட்டு தான் சொல்ல முடியும் chinnaponnu. இந்த சாயந்தரமாக மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும், தீனியெல்லாம் போகணும் பார்த்துக்கிட்டே ஆள் இல்லை வேற. அதனால தான் சரி நான் கேட்டுட்டு சொல்கிறேன், சரியா?
என்ன மொத்தரோஜா, நீயும் வாய் திறக்காம இருக்க, நீ என்ன வரியா இல்லையா?
ஐயோ நான்லாம் எங்கேனாலும் வரப்பா, வீட்டில் இருக்கவே ஒரே எரிச்சலாக இருக்குது. எங்கேயாவது போய் சுற்றிட்டு வரணும்னு தான் தோணுது.
ஏக்கா, நீங்களும் ரெண்டு பேரும் வீட்டில் கேட்டுட்டு வாங்கக்கா. ஃப்ரீயாக பஸ் விட்ருக்கான்ல, சும்மா போய் சுற்றிட்டு வருவோம். ஏன் இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும்? ஒரே எரிச்சலாக இருக்குல்ல. வாங்க, சும்மா எல்லாரும் போய் சுற்றிட்டு வருவோம்.
ஆ சரிம்மா, கேட்டுட்டு நான் சொல்கிறேன்.